Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னடா ப்ரெஷ்ஷை வச்சு ஆட்டிகிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? நான் ஒரு ரவிவர்மனோட அசிஸ்டண்ட். அப்படியே பார்க்குறதெல்லாம் அப்படியே வரைஞ்சி தள்ளிடுவேன் அப்படின்னு நினைக்காதீங்க, சும்மா சொன்னேன். வீட்டில் ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டம் ரொம்ப நாளாக பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. அதை இப்போ தான் எடுத்து வெளியே போட்டு பெயிண்ட் பண்ணலாம்னு பெயிண்ட்டையும் ப்ரெஷ்ஷையும் வாங்கிட்டு வர தர சொன்னாங்க. அதனால் பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். அதை இப்போயாவது பெயிண்ட் பண்ணி வாலில் மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களான்னு தெரியல. வாங்கிட்டு வந்து தர சொன்னாங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டோம். நம்ம வேலை, அவங்க மிச்சத்தை பார்த்துக்கிட்டோம். எப்படி பெயிண்ட் பண்ணுறாங்கங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
இந்த கலர்ஸ் எல்லாமே தான் நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். எதை நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்களா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று இருக்குது. இதைத்தான் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். இந்த 4 கலர்ஸ் யூஸ் பண்ணி இதை வந்து நம்ம எப்படி பெயிண்ட் இப்படி இருக்கிறத நம்ம பெயிண்ட் பண்ணி எப்படி மாற்றுறோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம வந்து க்ரே colour பண்ண போகிறோம். இந்த colour தான் ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டுக்குமே அடிக்க போகிறோம். இருடா, நான் உள்ளடி. மழை வர மாதிரி இருக்குங்க. வெளியே தான் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். காற்று நல்லா ஹெவியாக அடிக்குது. லைட்டாக மோடம் போட்டிருக்கு மேகம்லாம். ஆனால் ஹேர் சவுண்ட் உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, சரியான காற்று அடிக்குது. இதுலேயே நான் அடிக்கிற பெயிண்டில் காஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
ஆன்.
நெக்ஸ்ட் இந்த இதுக்கு வந்து இந்த டீப் க்ரீன் colour அடிக்க போகிறோம். டீப் க்ரீன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் சொன்னேன்ல மழை வரப்போகுது. நாங்கள் பாருங்கள் மழை வருது. தெரியுதா? தெரியலையா? சரிங்க.
லைட்டாக ஃபோக்கஸ் ஆகுது.
க்ரீன் colour எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அடிச்சு பார்ப்போம். நம்ம வால் வந்து எல்லோ கலரில் இருக்குல்ல, ஸோ அதுக்கு கொஞ்சம் டார்க் கலராக இருந்தால் தெரியுங்கிறதுக்காக இந்த கலர்லாம் சூஸ் பண்ணியிருக்குங்க. ஆனால் இதில் இந்த உட்டில் அடிக்கிறப்போ நல்லா அவ்வளோ அட்ராக்டிவாக இல்லை க்ரீன் colour. அவ்வளோ இதாக தெரியல.
ஃபோக்கஸ்.
நெக்ஸ்ட் வந்து இந்த ரெட் colour அடிக்க போகிறேங்க. இந்த ரவுண்டுக்கு வந்து இந்த ரெட் colour நல்லா ஸ்டிர் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டிர் பண்ணியாச்சு. இந்த ரெட் colour வந்து மேலே அடிக்கலாம். நல்ல மழை பெஞ்சிருச்சுங்க. இலையெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக நிற்கிது. இங்கே பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிருக்குன்னு. கொஞ்சம் மரமே சாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சரி வாங்க நம்ம போய் colour பண்ணுற வேலையை பார்ப்போம். colour பண்ணலாம். வாவ், ரெட் colour சூப்பராக இருக்குங்க பார்க்கவே.
ஆக்சுவலி நான் அடித்த ரெண்டு கலரில் இந்த கலர் தான் நல்லா பிரைட்டாக தெரியும். அதனால இதை வந்து பெரிய இதுக்கு அடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சுருந்தேன். நல்ல மழைங்க, சரியான மழை பெஞ்சிருச்சு. நாங்களும் வெளியே உட்காந்து பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கோமா, சூப்பராக இருக்குது, குளு குளுன்னு நல்ல ஒரு வெதர். அதுக்கேற்ற மாதிரி குருவியெல்லாம் வந்து உட்காந்து நல்லா கத்திகிட்டே இருக்குது. அந்த ரெயின் சவுண்டுக்கும் அந்த சாயில் ஸ்மெல்லுக்கும் பேர்ட் சவுண்டுக்கும் கலரிங் பண்ணுறப்போ நல்லா இருக்குங்க. Nature love. Next வந்து ஆரஞ்சு colour. ஆரஞ்சு colour எங்கே அடிக்க போகிறோன்னா, இருக்கிறதுலே டிஃபிகல்ட்டான டாஸ்கில் நம்ம வந்து என்ட்ராயிருக்கோம். இந்த ஆரஞ்சு கலரை இந்த ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி குட்டி குட்டி, இந்த குட்டி குட்டி ரவுண்டில் அடிக்கணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், பட் வேறு வழி இல்லை, அடிச்சுதான் ஆகணும்.
கலக்குனது போதும். ஆரஞ்சு நல்லா இருக்கே ஆனா ரெட்டு.
முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் தான் இருக்குது, எப்படியாவது பாடுபட்டு அடித்து முடிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும்னு நினச்சி நந்தாவை போய் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். பண்ணுறது கஷ்டம்னு தெரியல, பண்ணி பார்த்தா தான் தெரியுது. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, இதை வாலில் மாட்டினா லுக் எப்படி இருக்குன்னு பார்க்குறக்கு. நந்தா வந்து என்ன சொல்லுவான்னு தெரில, ஃபஸ்ட்டே நல்லா தான் இருந்துச்சுன்னு சொல்ல போகிறான். அப்படி மட்டும் சொல்லிட்டா அதை விட உனக்கு பெரிய அசிங்கம் இல்லை சோனியா.
ஆக்சுவலி நாங்கள் என்ன பண்ணோம் தெரியுமா? colour அடிக்கிறதெல்லாம் தெரியாமல் இந்த ரவுண்டு மேலே பட்டுருச்சு. அந்த க்ரீன் கலர் ரெட் கலர்லாம் பட்டுருச்சு தெரியாமல். நாங்கள் இப்போ இது மேலே ஆரஞ்சு அடிக்கிறோம். அந்த க்ரீனு ரெட்டு ஆரஞ்சு எல்லாமே சேர்ந்து இங்கே பாருங்க, அது ஒரு மல்டி கலராக தெரியுது. நந்தா வந்தானா, நாங்கள் வந்து மல்டி colour ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் ஒரே பீட்ஸில் இங்கே இத்துணூண்டு ரவுண்டில் அடிச்சிருக்கேன் பாருன்னு சொல்லி காட்டி சீன் போட்டுக்கலாம். ஆனால் நமக்கு தானே தெரியும், நம்ம அடிக்கும் போது அதெல்லாம் தெரியாமல் பட்டுச்சுன்னு. நான் என் கலை வண்ணத்தை இதில் காட்டியிருக்கேன்னு சொல்லிடலாம் அவர்கிட்ட. அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. பட் ஏதோ ஒன்று குறையிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. எல்லா colour போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. பட் இந்த ரவுண்ட் மட்டும் ஏதோ மாதிரி இருக்குது. அதை நான் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரவுண்ட் எம்டியாக இருக்கனால இங்கே நம்ம கை வண்ணத்தை காட்டுறோம். கொஞ்சம் மேலே தூக்கிக்கிறீங்களா உங்களோட கேமராவை? நந்தா வந்துட்டாரு. நம்ம பண்ணதை போய் நந்தாட்ட காட்டுவோம் எப்படி இருக்குன்னு. வாங்க நந்தா.
வேண்டா. ஏய் சூப்பர்ரா, பரவாயில்லடா, நல்லா பண்ணியிருக்க.
How's it?
Super.
Oh.
ஏய், எப்படி இருக்குதாம்மா? நல்லா இருக்குல்ல? சூப்பர் சொல்லிடு அம்மாட்ட. சூப்பர் சொல்லிடு. சூப்பர், குட் ஜாப்டா.
colour காம்பினேஷன்லாம்
நான் வாங்கி கொடுத்த கலரில் இப்படி நல்லா பண்ணியிருக்கிற.
நான் உட்காந்து 3 ஹவர்ஸாக பண்ணேன்.
சூப்பர்ரா, நல்லா இருக்கு. போய் மாட்டிடுறா, மாட்டிருங்க.
வாங்க வாழ மாட்டுங்க வாங்க. வா. அப்படி தள்ளுங்க உள்ள. இப்படி உள்ள தள்ளுங்க. நல்லா உள்ள தள்ளு.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் பட்டனே அமுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.